பால் வாங்கிட்டு வந்துட்டோம். மழை சூப்பர் மழை பெய்யுது. பாருங்க, தெரியுதா? நல்ல மழை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளை நாங்கள் வந்து இப்போ பால் வாங்க போகிறோம். மழை வருது, லைட்டாக தூறிக்கிட்டு இருக்குது. ஒரு குடையை பிடிச்சார். மழை எப்படி வருது? ரொம்ப வருதா? ஆ கேட்கப்பட்டார். அவருக்கும் சொல்லி ஒரு தனி கொடை தலைவருக்கு. இவர் வந்து என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு இவர். ஹலோ சார், சார் கை கொடுங்க. கேட்படுறாரு. ரொம்ப ஃபிட்டு எனக்கு இவர். வாங்க போகலாம். பாருங்க, ஜம்முன்னு இருக்கு கிளைமேட்டு. தமிழ்நாட்டில் மழை பெய்யுதா இல்லையான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கேரளாவில் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் இப்போ தான் மழை பெய்யுது, ஒரு ரெண்டு மூணு நாளாக. ஆனால் காசர்கோட்டில் சரியான மழை. அப்புறம் பரவாயில்ல, பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட், திருச்சூர், கண்ணூர், கோட்டயம் இந்த மாதிரி இடத்துல எல்லா இடத்துலையும் நல்லா மழை பெய்யுது. அதே மாதிரி அங்கே இந்த மாதிரி இந்த வீடியோ எங்கெங்கே பார்க்குறீங்களோ, நீங்கள் கேரளாவாக இருக்கட்டும், கர்நாடகா இருக்கட்டும், இல்லை அதர் ஸ்டேட்டு, இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் மழை எப்படி இருக்குது என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இந்த அப்படியே நாங்கள் எங்கள் ஏரியாவை பாருங்கள். அப்படியே நாங்கள் பால் பாக்கெட் வாங்க போகிறோம். தாண்டுங்க தலைவரை, இப்படி வாங்க, இப்படி வாங்க. அவர் எப்போதுமே அந்த தண்ணிக்குள்ளே விளையாடுவார். இந்த விளையாண்டுட்டு தான் வருவார். வாங்க தலைவரை. தலை காற்று சூப்பர் காற்று, கிளைமேட்டு சுற்றி வீடெல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இயற்கை காட்சியை ரசிக்கிறதுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கணும் எல்லாத்துக்கும். நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. நம்ம ரோட்டை போட்டு போவோம். இங்கேருந்து கடைக்கு போகிறதா இருந்தால் கொஞ்சம் தூரம் நடந்து தான் போகணும். மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மலை, காக்கா, குருவி. டே குட்டி, நம்ம எப்போதும் வாக்கிங் போகிற இடம் இதுதான். ரொம்ப நாளாச்சு. வாங்க அப்படியே நடப்போம்.
ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், எனக்கு அருமையாக இருக்குது. ரெண்டு சைடு நல்லா பச்சை பசேர்னு புல், பக்கத்தில் வீடு எல்லாமே இருக்குது. அந்த அங்கே ஒருத்தவங்க கொடை பிடிச்சி நடந்து போகிறாங்க பார்த்தீங்களா, அங்கே தாங்க கடை இருக்குது. அங்கேருந்து இவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸு நல்லாயிருக்கும். செம்மையாக இருக்குது கிளைமேட்டு. இனி ஒன்றும் ஒரு பத்து பதினாறு போச்சுன்னா வெயில் அந்த மாதிரி பட்டையை கிளப்பும் கேரளாவில். நம்ம நினைக்கிறோம் கேரளா கேரளான்ட்டு, வெயில் அடித்தாலும் அந்த மாதிரி அடிக்கும், பயங்கரமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் இந்த பாலை வாங்கிட்டு அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்களும் அவ்வளோதான், டீயை போட்டு குளிச்சுட்டு அப்படியே குளிச்சு கிழிச்சிட்டு நாங்கள் வெளியில் கிளம்புறோம். வெளியில் எங்கே போகலாம் நம்ம? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நானும் உங்கள் நண்பன் Dreamer Tamizha.